தூய கன்னிமரியாள் புனித எலிசபெத் அம்மாளை சந்தித்த நிகழ்வை திருச்சபை விழாவாக கொண்டாடுகிறது. வானதூதர் தூய கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை அறிவித்த உடனேயே அவரும் புறப்பட்டு தம் உறவினரான எலிசபெத்துக்கு உதவி செய்ய செல்கிறார். கடவுள் தன் உள்ளத்திலே இருப்பதை அல்லது நாம் தன் உதிரத்திலே பிறக்கப் போகிறார் என்பதை உணர்ந்தவுடன் அவருடைய எண்ணம் இரண்டு விதமாக போகிறது. ஒன்று, தேவையில் இருக்கிற எலிசபெத் அம்மாளுக்கு உதவி. அங்கே சென்றவுடன் கடவுளை நோக்கி, தனக்கு பெருமை இல்லை, தாழ்ச்சியும் அதோடு கூட சேவையும் ரெண்டும் சேர்ந்து கடவுளை புகழ்ந்து பாடுகிறார். மரியாளுடைய புகழ் பாடல் அதுதான். எப்பொழுதெல்லாம் நாம் இயேசுவை தாங்கி செல்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் இயேசு நம்மிலே இருப்பதை உணர்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் இயேசு நம்மை தொடுகிறாரோ, அப்பொழுது நம்முடைய உடல், உள்ளம், ஆன்மா, நம்முடைய செயல்பாடு எல்லாம் பிறர் நலத்தை நோக்கி இருக்கும். அது கடவுளுக்கு புகழ் சேர்க்கும். மரியாளுடைய வாழ்வு இது சிறந்த எடுத்துக்காட்டு. எப்போதும் அவர் தன்னை முன்னிறுத்தினது அல்ல, இல்லை, கடவுளுடைய விருப்பம், உமது விருப்பப்படியே ஆகட்டும் என்று சொன்னதிலிருந்து இப்பொழுது எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்கிறார். பிறகு இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக மாற்றிக்கொள்கிறார். இயேசுவுக்காக வாழ்கிறார். இயேசுனுடைய பணிவாழ்வில் உடன் இருக்கிறார். இயேசுவினுடைய சிலுவை சாவிலே உடன் இருக்கிறார். இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு திருத்தூதர்களோடு திருச்சபையோடு உடன் இருக்கிறார். இன்றும் நம்மோடு இருக்கிறார். அவருடைய இந்த பிறரை சார்ந்த வாழ்வு கடவுளை நோக்கி புகழ் பாடுவதற்கும் எல்லாரையும் கடவுளை நோக்கி திருப்புவதற்கும் உதவி செய்கிறது. மரியாளுடைய இந்த முன் உதாரணத்திற்காக நன்றி சொல்வோம். நம் அன்னை, நம் தாய், நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்கிறவர். அவரிடமிருந்து இந்த பாடத்தை கற்றுக்கொண்டு நாமும் கடவுளுக்காக வாழ்வோம். அது பிறருக்காக வாழ்வதிலே நம்மை முழுமையடைய செய்யும். புனித எலிசபெத் அம்மாளை நோக்கியும் புனித கன்னிமரியாளை நோக்கியும் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.